என் தாய் தமிழ்தாய் இயேசு சபைக்கு வித்தாய் அமைந்த இனிகோவிற்கு என் முதல் வணக்கங்கள்.
ஆகா ஆகா, இனிகோ சூப்பர்.
அவையில் வீற்றிருக்கும் ஆன்றோர்களுக்கும் அரங்கத்தில் அமர்ந்திருக்கும் அன்புசால் சான்றோர்களுக்கும் எனது தமிழர் திருநாள் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் பணிவோடு கூறி மகிழ்கிறேன். தமிழர்கள் இன்றைய சூழலில் மீட்டெடுக்க வேண்டியவை உறவுகள் என சொன்னால் வரும் போகும், உரிமைகள் இழந்தால் போராடித்தான் பெற வேண்டும். ஏறத்தாழ 250 ஆண்டு காலம் ஆங்கிலேயர்கள், அதுதான் அன்று தொடங்கிய முதல் உரிமை போராட்டம். சுதந்திரம் எனது பிறப்புரிமை என்றார் பால கங்காதர திலகர். சுதந்திரத்தை அடைந்து விட்டோம். அதற்கான உரிமைகளை நாம் பெற்றோமா? பெற வேண்டி இருக்கிறது. அன்பு மாணவ செல்வங்களே, ஆன்றோர்களே, நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, உறவுகளை புதுப்பித்துக் கொள்ளலாம், உரிமைகளை இழந்தால் விட்டுவிட முடியாது. இன்றைய சூழலில் தேவைகள் பலவாக இருந்தாலும் அதில் அவசர தேவை எது, அத்தியாவசிய தேவை எது, எதிர்கால தேவை எது என்பதை நாம் பட்டியலிடும் பொழுது அவசர தேவைதான் முதலில் நாம் செய்ய வேண்டியது. மூன்று பக்கம் கடலால் சூழப்பட்ட நமது இந்திய நிலப்பரப்பில் கிழக்கு பக்கம் உள்ள வங்கக்கடலில் மட்டும் ஏனோ இரு நாட்டு மீனவர்களுக்குமான எல்லை பிரச்சனைகள் நம்ம பார்க்குறோம்.
மூன்று பக்கம் கடல் பகுதி இருக்கிறது. ஆக மூன்று பக்கமே மீன்பிடி தொழில் நடக்கும். இந்த கிழக்கு பக்கம் உள்ள வங்கக்கடலில் மட்டுமே மீனவர் பிரச்சனை. ஏன் இந்திய பெருங்கடலுக்கு அப்பால் வேறு நாடுகள் இல்லையா? அரபிக்கடலுக்கு அப்பால் வேறு நாடுகள் இல்லையா? அந்த நாட்டு இரு நாட்டு மீனவர்கள் எல்லாம் மீன்பிடி தொழில் செய்யவில்லையா? ஆனால் தமிழகத்திற்கும் இலங்கைக்கும் இடையில் உள்ள வங்கக்கடலில் மட்டும் மீன்பிடிக்கக்கூடிய மத்திய அரசால் சொல்லப்படக்கூடிய தமிழக மீனவர்கள், நீங்க பாருங்க, கேரள மீன்பிடிப்பாளர்கள் பிடிபட்டார்கள் என சொன்னால் அதை நமது ஊடகங்கள் என்ன சொல்கின்றன? இந்திய மீனவர்கள் பிடிபட்டார்கள் என்று. ஆனால் தமிழக மீனவர்கள் பிடிபடும் பொழுது மட்டும் தமிழக மீனவர்கள் பிடிபட்டார்கள் என்று சொல்கிறார்கள். ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க தம்பிகளா, பல மாநிலங்கள் இருக்கும் பொழுது தமிழக மீனவர்களை மட்டும் தமிழக மீனவர்கள் என்றும் மற்ற மாநில மீனவர்களை இந்திய மீனவர்கள் என்றும் சொல்கிறார்களே, தமிழகமும் இந்தியாவில் தானே இருக்கிறது.
தமிழன் தானே இழிச்ச பையன்.
அதனால் தான் நாங்கள் இங்கே வாதிட வந்திருக்கிறோம். உடனடியாக நாம் மீட்க வேண்டியது நமது உரிமைகளை. கச்சத்தீவில் நமது மீனவர்கள், இந்திய மீனவர்கள் வலைகளை உலர்த்தினார்கள், கச்சத்தீவு பகுதியில் மீன் பிடித்தார்கள். அந்த உரிமையை நாம் இழந்தோம். அதனால் தான் இன்று மீனவ இனமே அழிந்து கொண்டிருக்கிறது. இனம் இருந்தால் அல்லவா உறவுகளை தொடர புதுப்பிக்க நம்மால் இயலும். உயிர் போய்விட்டது என சொன்னால் எங்கே நாம் உறவுகளை தொடர்வது, புதுப்பிப்பது? எனவே முதலில் நாம் உரிமைகளை உடனடியாக பெற்றாக வேண்டும். மீன் வளங்களை பார்க்கும் பொழுது எல்லா கடல்லையும் மீனவர்கள் போய் மீன் பிடிச்சாங்க அப்படின்னு சொன்னா மீன் வளம் மட்டும்தான் குறையும். ஆனா தமிழ்நாட்டில் மட்டும்தான் மீனவர்கள் மீன் பிடிக்க செல்லும் பொழுது மீனவர்கள் குறைகிறார்கள். இலங்கை கடற்படையினர் சுட்டு வீழ்த்தி மீனவர்கள் குறைகிறார்கள். கடல்களில் வலை வீசும் பொழுது மீன்கள் கிடைப்பதற்கு பதிலாக மீனவர்களுடைய உடல்கள் கிடைக்கின்றன. எவ்வளவு பெரிய வேதனை பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட இனமே அழிந்து கொள்வதற்கு காரணமாக இருப்பது நாம் இழந்த உரிமை. எனவே உரிமையை நாம் உடனடியாக மீட்டெடுக்க வேண்டும். மீனவர் வாழ்க்கையை சொல்லும் பொழுது, தரை மேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான், கரை மேல் இருக்க வைத்தான் பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான்.
உங்களை கண்ணீரில் பிறக்க வைத்தான், மேல் இறக்க வைத்தான், கண்ணீரில்
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம்.
தரை மேல்.
ஒரு ஜான் வயிறை வளர்ப்பவர் உயிரை ஊரார் நினைப்பது சுலபம், ஊரார் நினைப்பது சுலபம். உலக மயமாக்கல் என்ற போர்வையில இந்தியாவுல இந்த உலகையே மயானமாக்கி கொண்டிருக்கிறார்கள். செயற்கை உரங்கள், எரிவாயு திட்டங்கள், என்னென்ன இந்த இயற்கைக்கு பேர் இழப்புகளை எல்லாம் ஏற்படுத்தணுமோ அதை எல்லாத்தையுமே கொண்டு வந்து இந்த நிலத்துல போட்டனால நிலம் அழிஞ்சு போச்சு. விவசாயி மண்ணுக்காக உரத்தை கொடுத்தான், விதையை கொடுத்தான், உழைப்பை கொடுத்தான், சமீப நாட்களாக தன்னுடைய இன்னுயிரையும் கொடுத்து கொண்டிருக்கிறான். நேற்றைய தினம் கூட நமது மத்திய மனித உரிமை ஆணையம் தமிழக அரசுக்கு கேள்வி கேட்டிருக்காங்க. 106 விவசாயிகள் மரணம் அடைந்துள்ளார்களே, நீங்கள் அதற்கான என்ன நடவடிக்கை எடுத்துள்ளீர்கள்? இந்த சூழல்ல பார்க்கும் பொழுது நாம் உறவுகளை தேடி அலைந்து கொண்டிருந்தோம் என சொன்னால் இங்கே மனித இனமே அழிந்து போய்விடும். அதற்கு முன்பாக நாம் நமது உரிமைகளை மீட்டெடுத்தாக வேண்டும். ஏன்னா நமக்கு பக்கத்து மாநிலங்கள் எல்லாமே தண்ணீர் தர இருந்த உரிமையை மறுக்கிறார்கள். எத்தனை அரசுகள் மாறி மாறி வந்தாலும் யாருமே அதற்கு நிரந்தரமான தீர்வுகளை எடுப்பதாக தெரியவில்லை. கேரள அரசானது இடையில் முல்லை பெரியார் அணையை கட்டிவிட்டது. ஆந்திர அரசானது கிருஷ்ணா நதிநீரை தர மறுக்கிறது. கர்நாடக அரசானது கபினி அணையை கட்டி நமக்கு அந்த கர்நாடகத்தில் இருந்து வர வேண்டிய தண்ணீர் வரவில்லை. விவசாயிகளுடைய உயிர்கள் தான் போய்கொண்டிருக்கிறது. ஆக உடனடியாக நம்முடைய உரிமைகளை பெற்றாக வேண்டும் என சொன்னால் அதற்காக நாம் இணைந்து போராட வேண்டிய காலகட்டத்தில் இருக்க வேண்டிய இந்த தருணத்தில் நாம் உறவுகளை பற்றி பேசி எந்த பயனும் ஆகப் போவதில்லை. அதையும் தாண்டி இன்றைய சூழலில் நாம் மீட்டெடுக்க வேண்டியது இந்த பண மதிப்பிழப்பு என சொல்லி நாம் உழைத்த பணத்தையே நாம் பெற முடியாத சூழலில் இந்த நேரத்தில் அவலமான நேரத்தில் இருக்கிறோம். உழைத்தவனுடைய வியர்வை அடங்குவதற்கு முன்பாக அவனுக்கான ஊதியம் போய் சேர வேண்டும் என்று பல்வேறு வேதங்கள் சொல்லக்கூடிய நிலையில நீங்க பாத்தீங்கன்னா சொல்றேன், ஒரு வேதனையான விஷயம். அரசு ஊழியர்களை எல்லாம் சொல்லுவாங்க, இவங்களுக்கு என்ன மாத சம்பளக்காரங்க அப்படின்னு. உண்மையிலேயே அதை நான் கடந்த டிசம்பர் மாதம் தான் அனுபவித்தேன். மாதம் முழுக்க சம்பளம் வாங்கினேன். ஒரு நாளைக்கு 2000. போய் போய் வரிசையில நிற்கிறது. இங்க 8 பேருடைய கிளாஸ்ல நின்று, அங்க போய் ஏடிஎம்ல நின்று, எனக்கு பின்னால என் பையன் ஊரா நின்று சிரிக்கிறான். வாங்க, இது சமத்துவ ஊரம், எல்லாரும் ஒண்ணு, யாரா இருந்தாலும் நில்லையா வரிசையில, வரிசையில நில்லு.
திருப்பூர்ல பாஸ்புக்கை லைன்ல வச்சுட்டு போயிட்டாங்க, டோக்கன் போட்டது மாதிரி.
எனக்கு பக்கத்து ஏடிஎம்ல எல்லாருடைய ஒத்த கால் செருப்பையும் வரிசையா கட்டி வச்சுட்டான். ஒரு ஆள் போகும்பொழுது அவருடைய செருப்பு பின்னால போய் ஓட்டில் சீட்டில் உட்காந்துருப்பா, யார் செருப்பு போகுதோ அவர் உள்ள போய் காசு எடுத்து வந்துட வேண்டியது.
எவ்வளவு பெரிய அவலம் பாருங்க. நம்முடைய உழைப்பை பெற வேண்டியது நம்முடைய உரிமை. சொல்லி சொல்லி பார்க்குறான் ஒவ்வொரு ஏடிஎம்மா இங்கிருந்து நல்லா பார்க்குற வண்டியை எப்படியே லேசாக ஸ்லோ பண்ணிக்கிட்டு, சார் வருதா? இங்கே இல்லை. ஸ்டேட் பேங்க்ல இருந்து எங்கள் பள்ளிக்கூடத்துல இருந்து ஸ்டேட் பேங்குக்கு ஒரு ஏசி ரூம் கட்டி கொடுத்துருக்காங்க. எப்போ பார்த்தாலும் பூட்டியே கிடக்கு. ஏடிஎம்முக்கு புது டெபினேஷன் சொல்றான் பையன், எனி டைம் மூடி கிடந்தீங்க, அது பேர். எப்போ பார்த்தாலும் பூட்டி கிடக்கு. இங்கே பார்த்துட்டு சென்ட் மேரிஸ் சார் வருதா? செக்யூரிட்டி எல்லாம் பாடி லாங்குவேஜ் தான். யூனியன் ஆஃபீஸ் சார் வருதா? HDFC ஆண்டவர் சார் வருதா?
ஆனா நிறைய வீட்டுல பாத்தீங்கன்னா கோடி கோடியா பெட்டியில டாய்லெட்ல கூட வச்சிருந்து எடுக்கிறாங்களே.
இப்படி ஏடிஎம் தேடி தேடி போய் ஒருத்தர் காலையில வாக்கிங் போனவர் ஒத்த கடை தாண்டி புளியாள் வர போயிட்டு இருக்கார் நடந்து. யோசிச்சு பாருங்க.
ரொம்ப பேர் பித்து பிடிச்சி அலைகிறாங்க.
இந்தியா முழுக்க எல்லாரும் காலையிலிருந்து இரவு உறங்க செல்லும் வரை சில பேர் ராத்திரி பகலா திரியிறான். என்னுடைய நண்பர் ஒருவர் இரவு 12:55க்கு ஒரு 2 ரூபா எடுப்பாரு, 12:05க்கு ஒரு 2 ரூபா, ஒரே இரவுல 4 ரூபா எடுத்துடுறாரு. எவ்வளவு பெரிய டெக்னிக் பாருங்க. வாங்க ராப்பிச்சன் கூப்பிடுறது நான் அவரை. இந்தியா முழுக்க ஒவ்வொருத்தனா வண்டியில போயிட்டு வாங்க வருதா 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 வருதான்னு கேட்டான்ல, வந்துருச்சு சென்னையில வருதா. கேட்டு பாருங்க. பேசுவதற்கு கேட்பதற்கு நகைச்சுவாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய வேதனை பாருங்க. ஒரு அத்தியாவசிய தேவை, அவசர தேவை, ஒரு மருத்துவ தேவை. ஒரு பையன் கல்யாணம் வைக்கல தெரியுமா நவம்பர் டிசம்பர்ல, பாத்துக்கல நீங்க? விறகுக்காரனுக்கு எப்படி காசு கொடுப்ப, சமயக்காரங்களுக்கு எப்படி காசு கொடுப்ப? மொய் எழுதுற வர்றவங்க சார் பழசு வேணுமா புதுசு வேணுமாங்கிறாங்க.
இன்னைக்கு கூட ஒரு தரம் பழைய 500 ரூபாயை கொண்டு வந்து மொய்யெழுத வந்தார்.
ரிசர்வ் பேங்க்ல போய் தான் மாத்திக்கிறேன்னு சொல்லி அனுப்பிடுங்க.
ஆமா, நான் விசேஷக்கார கூப்பிட்டே கேட்டேன், நான் மொய்யெழுதிட்டு இருந்தேன் பழைய 500 ரூபாயை.
நீங்க எழுதுனது பழசா புதுசா ஐயா?
என்னய்யா, நான் புதுசு, ரொம்ப நாளுக்கு முன்னாடி நான் தான் 12:55க்கு அடார வச்சு போறேன் ஐயா.
நீங்க எழுதுனது பழசா புதுசா? உண்மையில் பார்த்தால் நாம் பெற வேண்டிய உரிமைகள் பல. ஆக எல்லா விதத்திலும் பார்க்கும் பொழுது நாம் இழந்திருப்பது உரிமைகளை உடனடியாக மீட்க வேண்டியது நமது உரிமைகளைத்தான் என சொல்லி நடுவர் அவர்களே, நமது உறவு தொடர வேண்டும் என்று சொன்னால் உரிமையோடு உங்களிடம் கேட்கிறேன், எங்களுக்கான இறுதி தீர்ப்பாக நீங்கள் நாம் உடனடியாக மீட்க வேண்டியது உரிமைகளைத்தான், உரிமைகளைத்தான், உரிமைகளைத்தான் என்று வழங்க வேண்டும் என்று உரிமையோடு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.